அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காலையில் உங்களை பார்ப்ப எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்தில் நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குவார். 103ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஒரு பிள்ளைகள் தகப்பனிடத்திலே, அப்பா உணவு வேண்டும், உடை வேண்டும், படிக்க வேண்டும், பீஸ் கட்ட வேண்டும், வியாதியா இருக்கிறேன், ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க, தேவைகளெல்லாம் அந்த தகப்பனிடத்திலே சொல்லும். தகப்பன் இறங்குகிறார், அந்த பிள்ளைக்கு வேண்டியதை செய்கிறார். உலக தகப்பனை இறங்கும் பொழுது பரலோக தகப்பன் உங்களுக்காக எனக்காக சிலுவையில் இரத்தத்தை சிந்தியவர், உங்களுக்காக எனக்காக மனிதனாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தவர். அவருக்கு பயப்படும் பொழுது உனக்கு இறங்குவார். உன் தேவைகள் என்ன, உன் பிரச்சனை என்ன, உன் வியாதி என்ன, உன் கண்ணீர் என்ன ஐயா தம்பி, உனக்கு இறங்குவார். லேகியோன் பிசாசு பிடித்த ஒரு மனிதன் இருந்தான். வேதத்தில் வாசிக்கிறோம். மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 10 வரைக்கும் வாசிக்கிறோம். நிர்வாணமாக இருந்தான், மலைகளில் இருந்தான், குகையில் இருந்தான், கல் எடுத்து காயப்படுத்தி கொண்டிருந்தான். தேவன் அவனுக்கு இறங்கினார். அவனை நல்ல சுயபுத்தி உள்ள மனுஷனாய் மாற்றினார். வஸ்திரம் தரித்து உட்கார்ந்தவனாய் இருந்தான். அவன் கேட்டான், ஆண்டவரே உம்ம கூடவே வருகிறேன் ஐயா, எவ்வளவோ காலமாய் மலைகளிலும் குகையிலும் இருந்தேன், நிர்வாணமாயிருந்தேன், கல் எடுத்து காயப்படுத்தி கொண்டிருந்தேன் என்றார். இல்லையப்பா, தேவன் உனக்கு இறங்கி செய்தார் அல்லவா, அற்புதம் செய்தார் அல்லவா, நீ உன் இனத்தாருக்கு போய் அறிவி என்றார். உனக்கு இறங்க வேண்டும் என்றால் தேவன் உனக்கு செய்ததை நீ மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். நீ அவருக்கு பயப்பட வேண்டும். உனக்கும் இறங்குவார், நல்ல படிப்பை தருவார், நல்ல வேலையை தருவார், உன் வாழ்க்கையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவர் பயப்படுவாயா? அவர் செய்த அற்புதங்களை மற்றவர்களுக்கு சொல்வாயா? தெக்கபொலியா என்கிற ஒரு தேசம் ஒரு கிறிஸ்தவ தேசமாய் மாறுவதற்கு லேகியோன் அசுத்தாவி பிடித்த மனிதன் காரணமாயிருந்தான். அநேகர் ஆண்டவரண்டை வருவதற்கு ஒரு காரணமாயிருப்பாயா? அவருக்கு பயப்படுவாயா? உனக்கும் இறங்கி உதவி செய்வார். அப்படி உனக்கு செய்ய வேண்டும் என்று கண்ணீரோடு ஒரு பிரார்த்தனை செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த மக்களுக்கு இறங்கும், இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கு இறங்கும் அப்பா. அவருடைய கொடுமையான வியாதிகளை அப்புறப்படுத்தி விடும், அவருடைய வறுமைகளை அப்புறப்படுத்தி விடும். மனம் இறங்கும் அப்பா, மனம் இறங்கும். கால்களிலே கைகளிலே இருக்கிற பலவீனங்கள், நோய்கள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக ஐயா. ஒரு அற்புதம் செய்யும். இவர் செய்த உதவியை மற்றவர்களுக்கு சொல்லுவார்கள், உமக்கு பயப்படுவார்கள். தகப்பனை போல இறங்கி உதவி செய்த ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறேன் பிதாவே, ஆமென். God bless you.